அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி கோதுமை பரோட்டாவும் அதோட உங்களுக்கு இளநீர் kurma. இளநீர் குருமாவுக்கு அரை இது இளநீர் எடுத்து வச்சுருக்கேன். இளநீயை உடச்சிட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் சின்ன டஸ்ட் இருக்கும், அதாவது நார் துகள் எல்லாம் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எப்போவுமே கண்டிப்பாக வடிகட்டி கொடுங்க. அது நான் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, சோம்பு வந்து தாளிச்சிருக்கேன். இங்கே அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பத்தை தேங்காய். இந்த பக்கம் வெள்ளை காராமணியும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு தாளிச்சிருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிடலாம். இந்த பக்கம் வெங்காயம் வதங்கட்டும், அது ஓரத்தில் தக்காளி வதங்கட்டும். அதுக்குள்ள அரைக்க வேண்டியதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இளநீரில் செய்யும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. வேக வச்ச வெள்ளை காராமணி உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். வேக வச்சுக்கலாம், அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை. டேஸ்ட்டு அற்புதமாக இருக்குங்க. இளநீ இட்லி மாதிரி இந்த இளநீ kurma ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பச்சை மிளகாய் காரெல்லாம் போடும்போது அது பேலன்ஸ் பண்ணி நிற்கும். நல்லா இதை வதங்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகா பொடி எதுவும் சேர்க்கறதில்ல. நம்ம அந்த குருமாலேயே எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டோம். இப்போ இதை நல்லா வதங்கிடுது போனோம்னா குருமாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பூண்டையும் சேர்த்து அரைக்கணும். வித் விருப்பப்பட்டால் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோதுமை பரோட்டா, இது ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா வேணும் போது போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி திரட்டி கோதுமையை மத்தியான டைமில் இந்த மாதிரி திரட்டி முன்னும் பின்னும் லைட்டாக அந்த சிகப்பு வர மாதிரி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் போட்டுருவேங்க. அப்புறம் வேணும் போது நம்ம வந்து எடுத்து இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் எடுத்து வச்சிட்டோம் டக்குன்னு ஒரு kurma பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸியானது. உங்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்திலையும் பண்ணலாம். எங்கள் சித்தி தான் எனக்கு இந்த ஐடியாவும் செஞ்சு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க பையன் வந்து இதில் இருக்காங்க, காஷ்மீர் பார்டரில் இருக்கார். அதுக்காக அவங்க வந்து மூணு வேளைக்குரிய மூணு நாளுக்குரியதை செஞ்சு கொடுப்பாங்க. அதில் இதுவும் ஒன்று. இந்த மாதிரி சப்பாத்தி அவங்க வந்து நல்லா திரட்டி முன்னும் பின்னும் நல்லா போ கோதுமை பரோட்டா மாதிரி நல்லா பாருங்கள். இந்த மாதிரி செவக்க எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கல்லில் போட்டு சுற்றி வர எண்ணெயோ பட்டரோ ஊற்றி எடுத்துட்டால் சூப்பராக உங்களுக்கு வந்து கோதுமை பரோட்டா ரெடி ஆகிடும். ஃபோன் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ஒரு ஒன் வீக் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒன் ஆர் டூ வீக்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலை நேரத்து பெண்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லானது. கெமிக்கல் நோ கெமிக்கல். இதில் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றி வர எண்ணெய் விட்டு நம்ம அப்படியே சுட்டு எடுக்க வேண்டியது தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான பரோட்டா நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெந்து கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இதை எடுத்துருவோம். அடுத்த பரோட்டா போடலாம். அந்த பக்கம் kurma கொதிச்சிட்ருக்கு. வந்து நல்லா கொதிநிலை வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச இளநீ அரை கிளாஸ் எடுத்து வச்சுருக்காங்களா, அதை அப்படியே ஊற்றிடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். அந்த இளநீ ஊற்றி ஒரு கொதி வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். கொதிக்கட்டும். உப்பு சரி பார்த்துக்கோங்க. இளநீ ஊற்றிக்கிறோம் இல்லையா, அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதே நான் மைதா மாவுலேயும் பரோட்டா வந்து அந்த இது செஞ்சு வச்சுருக்கேன். என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். அது கொதிக்கட்டும், நாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா kurma ரெடி ஆகிடுது. இந்த பதம் போதுன்னா இதோடு இறக்கிடுங்க. நல்லா ஊற்றுற பதம் மாதிரி வந்தாச்சு. நான் தேங்காவும் ரெண்டு பத்தை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மூணு பத்தை போட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வரும். அவ்வளோதாங்க. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக ரெடிமேட் கோதுமை பரோட்டாவில் ஒரு பரோட்டா பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ இருக்குது, நல்லாயிருக்கு. அதே போல் இளநீர் குருமாவும் செஞ்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இளநீர் குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். குருமாவும் ரெடிமேட் கோதுமை பரோட்டா. இது ஏற்கனவே நான் கோதுமை பரோட்டா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக வேலை முடியும். இந்த மாதிரி நான் ஏற்கனவே காமிச்சிருக்கிற மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஈஸியாக நம்ம kurma ஒன்று பண்ணிவிட்டு பரோட்டா போட்டுடலாம். நன்றி, வணக்கம்.